thirumavalavan கலந்து
modi கூட இன்னைக்கு ஸ்டேஜில் உட்காந்து எப்படி பாருங்க?
அது அற்புதமான ஒரு திருப்பு முனை. அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் பாரத பிரதமரை வரவேற்றது அவர் தமிழகத்தின் மீது வைத்திருக்கின்ற ஒரு பெருமையை, புகழை பிரதமர் modi அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்று தெரிந்து அந்த நிகழ்ச்சியிலே அவர் கலந்து கொண்டது சிறப்புக்குரியது, போற்றலுக்குரியது.
திமுகவினர் வந்து தொடர்ந்து பாஜக விமர்சனம் பண்றாங்க. ஆனால் தங்கம் தென்னரசு நேற்று ஒரு பேட்டிக்கு கொடுத்துருக்காரு, தமிழகத்திற்கு modi வருவது தமிழகத்திற்கே கிடைத்த பெருமை அப்படின்னு புகழ்ந்து பேசியிருக்காரு.
யார் பாரத பிரதமர் modi அவர்களை அவருடைய சிறப்புகளை எடுத்து சொன்னாலும் அது பாராட்டுக்குரியதுதான். ஏனென்று சொன்னால் tamilnadu டின் மீதாக இருந்த ராமேஸ்வரத்தில் பிறந்து அவதரித்த இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய தலைமகனாக பிறந்து இந்தியாவுடைய எல்லோருடைய அன்பை பெற்ற தலைவனாக உயர்ந்தவர் அப்துல் கலாம் அவர்கள். அவரையும் நினைவு கூறுகின்ற வகையில் என்றைக்கும் tamilnaduக்கு பெருமை சேர்க்கின்ற பிரதமராகத்தான் நம்முடைய நரேந்திர modi அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவரை வாழ்த்துவது, அவரை வரவேற்பது தமிழருடைய கடமை, உரிமை.